ரெண்டு பீரோ துணியை ஒரே பீரோவில் அடுக்கி வைக்க இந்த சிம்பிளான டிப்ஸை தெரிஞ்சுக்கோங்க. லேடிஸ் எல்லாருக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம எல்லாருமே பீரோவில் நிறைய துணி அடுக்கி வச்சுருப்போம். குறிப்பாக நம்ம கொஞ்சம் ரேராக யூஸ் பண்ணுற சாரீலலாம் என்னைக்காவது எடுத்து கட்டலாம்னு நினைக்கும் போது ஒரு விதமான ஸ்மெல் இருக்குங்க. இதோடு நம்ம கட்டணும்னா அந்த அளவு நல்லா இருக்காது. பொதுவாக ஒரு சில சேலைகளை அப்படியே மடித்து வைக்கும்போது அதுலேருந்து ஒரு விதமான நெடி போன்ற ஸ்மெல் வரும். இந்த மாதிரி எப்போயாவது யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை பட்டு சாரீ சாரியாக இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் பீரோவில் வைக்கும்போது இந்த பொருளை சேர்த்துக்கோங்க. அந்த துணியை எவ்வளோ நாள் கழித்து எடுத்து யூஸ் பண்ணாலும் அதில் நல்லா கம கமன்னு வாசனை வரும். இதுக்கு தேவை நம்ம குளிக்கிற பயன்படுற சோப்பு தான் எடுத்திருக்கேன். நல்லா புதுசாக இருக்கிற சோப்பு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சோப்பில் ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா காஞ்சி போன சோப்பு எடுத்துக்கோங்க. குழந்தைங்களோட நோட்டு பேப்பர் அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பர் எடுத்துட்டு அதில் இந்த சோப்பை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. பேப்பரோட ரெண்டு சைடுலையும் நல்லா ஃபுல்லாக இது போல் தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ இந்த பேப்பரை நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சோப்போட வாசனை இருக்குங்க. இப்போ இது மாதிரி உங்களுக்கு எத்தனை பேப்பர் தேவையோ அத்தனை பேப்பரை ரெடி பண்ணிவிட்டு இந்த சோப்பை நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதனால சோப்பு கரைஞ்செல்லாம் போகாது, கொஞ்சமான அளவில் தான் இதில் வேஸ்ட் ஆகிருக்கும். இப்போ இந்த பேப்பரை இந்த மாதிரி நம்ம கிழிச்சு எடுத்துக்கலாம். நம்ம பீரோவில் வைக்கிற துணியாக இருக்கலாம், இல்லைனா கபோர்டில் வைக்கிற துணியாக இருக்கலாம். எந்த துணியாக இருந்தாலும் அதோட கேப்குள்ளெல்லாம் இது போல் பேப்பரை அங்கங்கே நுழைச்சி விட்டுருங்க. இந்த பேப்பரில் இருக்கிற அந்த வாசனை இந்த புடவைகளில் பட்டுக்கிட்டே இருக்குங்க. இதனால எந்த விதத்துலையும் நம்ம புடவைகளோ நம்ம துணிமணிகளோ டேமேஜ் ஆகாது. நம்ம பீரோவை கபோர்டை திறக்கும் போது நல்லா வாசனையை கொடுக்குங்க இந்த சோப்பு. இது ரொம்ப சிம்பிளான ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு இந்த மாதிரி நம்ம துணியெல்லாம் வாங்கணும்னா கடைகளில் இது போல் பேப்பர் பேக் கொடுப்பாங்கங்க. இந்த மாதிரி பேப்பர் பேக்கை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி பேப்பர் பேக் இருந்ததுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் பண்ணலாங்க. இப்போ நான் எடுத்திருக்கிற இந்த பேக்கோட பாதி போர்ஷனை கட் பண்ண போகிறேன். வீடியோவில் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்தோட சேர்த்து நான் கட் பண்ணி இந்த பேப்பரை ரெண்டாக பிரித்து எடுக்க போகிறேன். இது போல் செய்கிறதுனால இந்த பேக் வேஸ்ட் ஆகுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இல்லை. இதை மறுபடியும் நம்ம ரீயூஸ் தான் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணி எடுத்த இந்த ரெண்டு துண்டுகளையும் ஓரமாக வச்சுக்கோங்க. இந்த பேக்கில் இந்த மாதிரி கைப்பிடி பக்கம் இருக்கும். இந்த கைப்பிடியை நம்ம கலட்டி எடுக்கிறது ரொம்ப சிம்பிள். அந்த ஓட்டை வழியாக வெளிப்பக்கமாக இழுத்து எடுத்தீங்கன்னா அந்த கயிறு தனித்தனியாக வந்துடும். இதே மாதிரி இந்த ரெண்டு கயிறையும் தனியாக கலட்டி எடுத்துருங்க. இப்போ இந்த கைப்பிடி இருக்கிற இந்த கவரை நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சிருக்கிற அந்த கவர்க்குள்ளே உள்ளே வைக்க போகிறோம். இந்த கவரில் அடிப்பகுதி இருக்காது. அடிப்பகுதி இல்லாததை அடிப்பகுதி இருக்கிற பைக்குள்ளே இது போல் வச்சிடுங்க. இப்போ இந்த பேகு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அடியில் உங்களுக்கு தேவைன்னா ஒரு கார்ட்போர்ட் அட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கட் பண்ணி எடுத்த ரெண்டு பேக்கையும் ஒன்றா சேர்த்து கம் வச்சு ஒட்டி விட்டுருங்க.
இப்போ இந்த பேக்கோட சைடு பகுதியில் ரெண்டு ஓட்டையை இந்த மாதிரி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லையும் ரெண்டு ஓட்டைகளை போட்டு விட்டுக்கோங்க. அது எதுக்காகனா தனியாக எடுத்த இந்த கைப்பிடி பகுதிகளில் இருக்க கயிறை இதில் மறுபடியும் நுழைச்சி விட போகிறோம். இதில் இந்த கைப்பிடி கயிறு ரொம்பவே யூஸாக இருக்குங்க. இந்த மாதிரி நுழைச்சி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் நான் மாட்டி விட்டுட்டேன். இப்போ இது சூப்பரான ஆர்கனைசருங்க. பொதுவாக நம்ம துணிகளை சாதாரண மடித்து வச்சோன்னா கபோர்ட்லேருந்து நம்ம ஒரு துணி எடுக்கும் போது இன்னொரு துணி விழுந்துக்கிட்டே இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேக் ரெடி பண்ணிங்கன்னா எந்த துணியும் விழுகாது. எந்த துணி தேவையோ அதை ஈஸியாக எடுத்துக்கலாம். கபோர்டில் பீரோவில் இது போல் வைக்கும்போது நிறைய துணிகளை நம்ம அடுக்கலாம். இதனால நிறைய இடம் மிச்சமாகுங்க. அடுத்த டிப்பை, நீங்கள் சுடிதார் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக சுடிதார் யூஸ் பண்ணுறவங்களுக்கு துப்பட்டா ஒரு இடத்துல வச்சுருப்போம், பேண்ட்டு ஒரு இடத்துல வச்சுருப்போம். இதை தேடி எடுக்க மேட்ச் பண்ணுறது ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சிரமப்படுறீங்கன்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். சுடிதாரோட டாப்பை இந்த மாதிரி திருவி போட்டுக்கோங்க. இப்போ இந்த கை பகுதிகள் ரெண்டையும் இது போல் ஒன்றா வச்சுக்கோங்க. இப்போ இந்த சுடிதாரோட ரெண்டு சைடையும் நீளமாக மடித்து வச்சுருக்கேன். இதே மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சுடிதாரோட பேண்ட் எடுத்துக்கலாம். இந்த பேண்ட்டையும் நான் நல்லா நீளமாக இதே மாதிரி நல்லா மடித்து எடுத்திருக்கேன். மடித்து எடுத்ததை இந்த மாதிரி ரெண்டாக குறுக்க மடிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே துப்பட்டாவையும் வச்சிடுங்க. இப்போ நம்ம துப்பட்டா பேண்ட் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கணும். நீளமாக போட்டிருக்க அந்த டாப்போட அடிப்பகுதியில் இந்த பேண்ட்டு ஷாலை இது போல் வச்சிடுங்க. டாப்போட அந்த நெஞ்சு பகுதியில் இருக்கிற மாதிரி அந்த பேண்ட்டு ஷாலை அடியில் வச்சிடுங்க. இப்போ இந்த பேண்ட்டு ஷாலை சேர்த்து அந்த டாப்போட சேர்த்து இந்த மாதிரி கவர் பண்ணிடுங்க. இப்போ டாப்போட கீழ்ப்பகுதியிலேருந்து ரெண்டு மடிப்பு, மேலே இருக்கிற அந்த கழுத்து பகுதியை சேர்த்து மடிச்சுட்டு அந்த கழுத்து பகுதியோட உள்பகுதியில் இருக்க பாக்கெட்குள்ளே இது போல் நுழைச்சி விட்டீங்கன்னா பேண்ட்டு ஷால் எல்லாம் ஒன்றா இருக்குங்க. நம்ம தனித்தனியாக அடுக்கி வைக்கும்போது நிறைய இடத்த எடுத்துக்கும். அடிக்கடி தேடி தேடி எடுக்கிறதா இருக்கும். இந்த மாதிரி செட்டாக வைக்கும்போது அதிக அளவு இடத்தையும் அடைக்காது, அடிக்கடி தேடணுங்கிற வேலையும் இருக்காது. இது கீழே விழுந்தாலும் மடிப்பு கலையாமல் இருக்கும். இந்த மாதிரி சுடிதாரெல்லாம் செட்டாக வைக்கும்போது பீரோவில் அதிக இடம் தேவைப்படாதுங்க. நிறைய துணிகளை ஒரே பீரோவில் அடுக்கலாம். இப்போ ஒரு நகை கடை பர்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே இந்த மாதிரி குழந்தைங்க விளையாடக்கூடிய காந்தம் எடுத்திருக்கேன். அதாவது மேக்னெட். ஒரு ரெண்டு மேக்னெட் எடுத்துக்கோங்க. இந்த மேக்னெட்டை இந்த பீரோவில் இருக்க கதவுல தான் வைக்க போகிறோம். டைரெக்டாக கதவுல வைக்காமல் இது போல் இந்த பர்ஸ்குள்ளே போட்டுட்டு நீங்கள் இந்த மேக்னெட்டை ஒட்டி விடுங்க. இது மேக்னெட்டோட சப்போர்ட்டில் இருக்கிறதுனால பர்ஸ் கீழே விழுகாது. காசு, பில்லு, பீரோவோட லாக்கர் சாவின்னு அடிக்கடி எங்கேயாவது வச்சுட்டு தேடுவோம். அதுவும் இந்த பர்ஸை நம்ம ஏதாவது துணிக்குள்ளே நுழைச்சிட்டோம்னா தேடி எடுக்க முடியாது. இந்த மாதிரி நீங்கள் கதவுல மேக்னெட் யூஸ் பண்ணி வைக்கும்போது இது அடிக்கடி தேடுற வேலை இருக்காது. இதுக்குள்ளே காசு, இந்த மாதிரி முக்கியமான சீட்டெல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. இது நம்ம அடிக்கடி தேடணுங்கிற வேலையும் இருக்காதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மேக்னெட் கிடச்சா இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பை, நம்ம பீரோவில் நிறையா துணிமணிகள் அடுக்கி வைப்போங்க. அதுலேயும் நிறையா பேர் வீட்டில் பீரோ ஃபுல்லாக சாரி தான். சாரி வாங்கி வாங்கி பீரோவே நமக்கு நிரம்பி வழியும். இதனால ஒரு பீரோ வாங்குற இடத்துல ரெண்டு பீரோ கூட தேவைப்படும். இந்த மாதிரி நீங்கள் புடவையாக மடித்து வச்சிங்கன்னா ஒரே பீரோவில் ரெண்டு பீரோ துணியை அடுக்கிடலாங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற எந்த மாதிரி சாரியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அந்த புடவையை நல்லா நீளமாக அகலமாக இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க.
இப்போ இந்த புடவையை அப்படியே நான் ரெண்டாக குறுக்கால மடித்து எடுத்துக்கிறேன். இப்போ இதில் உங்களுக்கு எந்த சைடு பார்டர் இருக்கணுங்கிறத நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த புடவைக்கு மேட்சான ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இந்த ப்ளவுஸை நல்லா இந்த மாதிரி விரித்து எடுத்துக்கோங்க. புடவையோட அடிப்பகுதியில் இந்த ப்ளவுஸ் வர மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அந்த ப்ளவுஸோட ஷோல்டர் பகுதி இந்த புடவையோட அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்கணும். அது இது போல் ப்ளவுஸ்க்குள்ளே அந்த சாரீ இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் அடுத்து சொல்ல போகிறது ஆப்ஷனல், இது வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த புடவையோட நான் அப்படியே உள்பக்கமாக இழுத்து இது போல் மடிச்சு எடுத்துருக்கேன்.
கைப்பகுதியை.
இதுக்கு பதிலாக நீங்கள் அப்படியே கூட மடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த புடவை அழகாக அந்த ப்ளவுஸோட செட் ஆயிடுச்சு. இப்போ இந்த புடவையை அப்படியே ரெண்டாக மடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மடிச்சு எடுத்த புடவையை நீங்கள் அப்படியே ப்ளவுஸ் மேலேயும் போட்டுக்கலாம். இல்லை வீடியோவில் நான் வச்சிருக்க மாதிரி இந்த ப்ளவுஸ்குள்ளேயும் நுழைச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது புடவை ப்ளவுஸ் ஒன்றா இருக்குங்க. புடவையை நம்ம இது போல் ஃப்ளாட்டாக மடித்து ப்ளவுஸோடு சேர்த்து வைக்கிறதுனால அதிகமான புடவையை ஒன்றா நம்ம அடுக்கி வைக்க முடியும். ப்ளவுஸுக்கு தனியாக நமக்கு இடம் தேவைப்படாதுங்க. இந்த மாதிரி மேட்சிங் ப்ளவுஸோட புடவையை நல்லா ஃப்ளாட்டாக மடித்து ஒன்றா வைக்கும்போது மேலேருந்து புடவையை கீழே விழுந்தாலும் மடிப்பு கலையாது. இது போல் நீங்கள் வைக்கும்போது பீரோவில் நிறைய புடவைகளை ஒரே ரேக்கில் அடுக்கி வைக்க முடியும். ப்ளவுஸை அடிக்கடி நம்ம தேடுற வேலையும் இருக்காது. அதோட ப்ளவுஸ் அதோட சாரியோட வைக்கும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். சப்போஸ் ஒரு சாரிக்கே நம்ம ரெண்டு விதமான ப்ளவுஸ் யூஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட சாரியை நீங்கள் தனியாக இந்த மாதிரி ஃப்ளாட்டாக மடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி வைக்கும்போது பீரோவில் நிறைய இடம் தேவைப்படாதுங்க. குறைவான இடத்துல நிறையா புடவைகள் அடுக்கி வைக்க இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, இது போல் பார்ட்டி வேர் கவுன் இருந்தால் அதை பீரோவில் சின்ன இடத்துல எப்படி மடிக்கலான்னு பார்க்கலாம். இதை நல்லா ரெண்டு சைடு ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி குறுக்கால நான் ரெண்டாக மடித்து எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒன்றா சேர்த்து ரெண்டாக இது போல் மடித்து எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஒரு மடிப்பு மேலே இன்னொரு மடிப்பை இது போல் செட் பண்ணிவிடுங்க. இப்போ கீழேருந்து ஒரு ரெண்டு மடிப்பு மடிச்சுட்டு மேலேருந்து மடிக்கும் போது அந்த கழுத்து பகுதியில் ஒரு பாக்கெட் மாதிரி கிடைக்கும். அதில் இதை அடி மடிப்பாக விட்டுட்டிங்கன்னா இது போல் லாக் ஆகிடும். இந்த மாதிரி பார்ட்டி வேர் ட்ரெஸ் லெகுங்கெல்லாம் மடித்து வைக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் கலையாது, அதிக அளவு இடத்தையும் அடைக்காது. இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரை நான் சொன்ன ஐடியாலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.